ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி Kanchana vlog YouTube சேனலில் நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வேலை பார்த்த ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் டே. ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ் டே விஷயமா ஸ்கூலில் எல்லாத்தையும் பார்க்க வந்திருந்தேன். பார்க்க வந்த இடத்துல எனக்கு ரொம்ப தாகமாக இருந்துச்சு. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரைட் சைடில் திரும்பி பார்த்தோன்னே ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடை பேர் ஸ்ரீ சாய் என்டர்பிரைசஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோடா வந்து 10 ரூபா தான். எல்லா ஃப்ளேவர்லேயுமே சோடா வந்து கிடைக்குது. யாருடா இந்த கடையை வச்சுருக்காங்கன்னு பார்த்தா என் ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்டு தான் வச்சுருக்கிறாருப்பா. ஸோ பார்க்குறது எல்லாமே எல்லாமே இயற்கையாகவே வந்து இந்த பொருட்களை வச்சு அவர் தயாரிக்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து தான் வந்து நமக்கு சோடா வந்து கிடைக்குதுங்க. சரிங்களா? இதில் வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு சோடாவினுடைய விலை வெறும் 10 ரூபா தான். ரொம்ப இனிமையாகவும் இருக்குது, ரொம்ப குளுகுளுன்னு சில்லுன்னு இருக்குது. இவர் தான் அந்த ஓனர். சரிங்களா? கண்டிப்பாக மறக்காமல் சாம்பள்ளியுடைய ரயில்வே கேட்டில் இறங்கி ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா ஸ்ரீ சாய் என்டர்பிரைசஸ் சோடா கடை அப்படின்னு இருக்கும். வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், சோடா குடிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கு மட்டை தட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்கப்பா. அதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கு பாக்கு மட்டை தட்டு வேணும்னாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. டாடா, பாய் பாய்.